ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து அந்தாம தன்பு செய்துன்ற பதிகத்தோட பதவுரை அன்வயிச்சுன்னு வரோம். ரொம்ப அழகா பொறுமையா நம்ம எளிய வழக்குரை அன்வயிச்சிருக்கோம். ஒரு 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 வாரம் முன்னாடி எப்படி வந்து எம்பெருமான் வந்து ஆழ்வார் கேட்ட விண்ணப்பிச்சுன்ற மாதிரியே எம்பெருமான் வந்து தன் ஆபரணங்களோட நித்திய சூரிகள் அனைவரும் எல்லாரையும் கூட்டின்னு வந்து எம்பெருமானோட அந்த காட்சி, அந்த கலவை, அந்த ஒரு சேர்த்தி எப்படி இருக்குன்னு அன்வயிக்கிறார் ஆழ்வார்னு நம்மளுக்கு சொல்றாரு. இது முழுக்க முழுக்க போன வாட்டி வந்து நம்ம பொன்முடி அம்போர் ஏத்தை இது வரைக்கும் நம்ம சேவிச்சிருக்கோம். எம்பெருமான் வந்து எப்படி வந்து அவனோட ஆழ்வாரோட கலந்தாலுமே ஆழ்வார் நம்ம பார்த்தோம் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அவரோட நைச்சியம் அவர் பாவிப்பாருன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? தன் முடிவு ஒண்ணு இல்லாதனா எம்பெருமானுக்கு முடிவே கிடையாது. அந்த திருத்துழாய் மாலை இப்ப யோசிச்சு பாருங்க, அவன் வந்து ஒரு அவன் விஸ்வரூப சேவை எம்பெருமான் சாதிக்கிறான் அப்படின்னா அர்ஜுனனுக்கு அந்த விஸ்வரூப சேவைக்கு ஒரு திருத்துழாய் மாலை அணிஞ்சிருந்தானா எப்படி இருந்திருக்கும்? அந்த மாதிரி அந்த திருத்துழாய் மாலைக்கும் அது முடிவே இல்லை. ஏன்னா அதுவே ஒரு நித்திய சூர்யா ஆயிடுது. பெருமாள் அப்படி சேவை சாதிக்கிறான். ஆனா இங்க ஆழ்வார் எப்படி இருக்கார்? ஆழ்வார்னு அவர் ஒரு அந்த இடத்துல நம்மள நம்ம தான் வச்சுக்கணும். ஆழ்வாருக்கு முடிவு காணாதேன்னு சொல்ற, ஆனா அந்த இடத்துல நம்ம தான் அதுக்கு இது என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானே அப்படின்னு நைச்சியம் பாவிக்க ஆரம்பிச்சுட்டாரு ஆழ்வார் இங்க. அடுத்தது என்ன பாசுரம்? சொல்லீர் என் அம்மானை என் ஆவி ஆவிதனை எல்லையில் சீர் என் கருமாணிக்கச் சுடரை நல்ல அமுதம் பெறற்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரையொத்து ஆணல்லன் பெண்ணல்லனே. ரொம்ப விலட்சணமான, இதுவும் அடுத்த பாசுரம் விலட்சணமான பாசுரம். ஏன்னா விலட்சணமான எம்பெருமான வர்ணிக்கிற பாசுரங்கள். என்னம்மானை எனக்கு சுவாமியாய் என் ஆவி ஆவிதனை. எதுக்கு ரெண்டு தடவை இங்க? ஒரு ஆவி வந்து ஆத்மாவுக்கும் ஆத்மாவுக்குள்ள இருக்கிற இன்னொரு ஒரு ஆத்மாவா எம்பெருமான் இருக்கான், ஆத்மாவாய் இருப்பவனாய் அவனே ஆத்மாவாவும் இருக்கான் அப்படின்றதுனால இந்த இடத்துல அந்த புனருக்தி தோஷம் வராது. ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் சாதிச்சிருக்காரு. எல்லையில் சீர் எல்லையற்ற குணங்களையுடைய என் கருமாணிக்க சுடரை சொல்லீர், எனது நீல ரத்னம் போன்ற ஒளி உடையவனான எம்பெருமானை சொல்லுங்கோள். நல்ல அமுதம் நல்ல அமிர்தமாய் பெறற்கரிய வீடுமாய் எளிதாக பெறுவதற்கு முடியாத எது மோட்ச நிலத்திற்கும் தலைவனாய் அல்லி மலர் விரையொத்து. முன்னாடில இருந்தே புஷ்பத்தை தாமரைய உபமானமா சொல்லிண்டே வரார். அப்ப இதெல்லாம் உபமானமா ஆகுமான்னு ஆகவே முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்பொழுது அலர்ந்த தாமரை பூன்னார். அப்புறம் அதுக்கும் உபமானம் எம்பெருமானுக்கு ஒப்பார் மிக்காரை அப்படின்னு அவனுக்கு யாருமே கிடையாது.
மாமாயன் அப்படின்னு சாச்சார் இல்லையா? தாமரை பூவில் உள்ள பரிமளம் போல் பரமபோக்யனாய் ஆண் அல்லன் பெண் அல்லன், ஆண் ஒருவனும் அல்லாதவனாய் பெண் ஒருவனும் அல்லாதவனாய் இருக்கின்றவன். இதுக்கு ரொம்ப அழகா ஆச்சாரியர்கள்லாம் சாதிக்கிறார். கீழ்ப்பாட்டில் சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே என்று தமக்கு எம்பெருமானை பேச முடியாமையாலே பேசவும் தவிர்ந்து ஆழ்வார் பின்னையும் அது அந்த பேச முடியலன்றதுக்காக பேசாம இருக்காரா? கிடையவே கிடையாது. அவரால பேசாம இருக்கவே முடியாது எம்பெருமானை பத்தி. ஆழ்வார் பின்னையும் தம்முடைய நப்பாசையினால் சம்சாரிகளை அழைத்து என் ஆயனான சர்வேஸ்வரனை எல்லாரும் கூடியிலும், இது முதல்ல பார்த்தது நம்ம இல்லையா, உயர்வர உயர்நலத்துல பார்த்தோம். உயர்வர உயர் நலம்னு ஆத்ம உபதேசம் அவரோட பரத்வத்தை சொன்ன உடனே ஆழ்வாரால அதை தனியா அனுபவிக்கவே முடியல, அவருக்கு அது உகக்கவே இல்லை. அடுத்தது உடனே வீடுமின் மூத்தவங்க எல்லாம் கேளுங்கோள் அப்படின்னு எல்லா ஜீவாத்மாக்களையும் எல்லாரையும் கூப்பிடுறார் அவர். ஒருவடி சொல்லுவோமோ என்று என்கிறார் அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறார். என் அம்மானை சொல்லீர், அற்ப விஷயங்களை அனுபவித்து அவற்றை பறக்க பேசி பேசி திரிகிற சம்சாரிகளே. யாருன்னா நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விஷயம், அது ஒரு விஷயமே கிடையாது, அதை வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, வாங்கோ அந்த மாதிரி பண்ணாதீங்கோ, எம்பெருமானை பற்றி சிறிது சொல்லுங்கோள் என்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவர்களை விழித்து சொல்லுகிறாராகவும் கொள்ளலாம் அப்படின்னு ஆச்சாரியர்கள் சாதிக்கிறார். என் ஆவி ஆவிதனை, இது முதல் எம்பெருமானுக்கு விசேஷணங்கள் என்னன்னாக்க என் உயிருக்கும் உயிராய் இருப்பவன் என்றபடி, அதாவது சரீரத்தினுள்ளே இருக்கிற ஆத்மா அப்புறம் அந்தர்யாமியாய் இருந்து கொண்டு அதனை எப்படி ஆள்கின்றானோ அப்படி அந்த ஆத்மாவில் உள்ளும் அந்தர்யாமியாய் இருந்து கொண்டு, ஆத்மாவே அந்தர்யாமி தான் நம்மளுக்கு, அந்த ஆத்மாவை ஜீவிக்கிறதும் இந்த எம்பெருமான் தான் அப்படின்னு சாதிக்கிறார். அவனையும் ஆள்பவன் பரமாத்மா என்றபடி எல்லையில் சீர் என் கருமாணிக்கச் சுடரை, அளவிறந்த திருக்கல்யாண குணங்களையும் நீல மன போன்ற குளிர்ந்த வடிவழகையும் நான் அனுபவிக்கும்படி அருள் புரிந்தவன் என்கை. நல்ல அமுதம் பரமபோக்யன் என்றபடி சரீரத்தை மாத்திரம் நோக்குகின்ற அமிர்தம் போல் அல்லாமல், நம்ம சாப்பிடுற அமிர்த பண்டங்கள்லாம் அது என்ன சரீரத்துக்கு தான், அது இல்லையா, ஆத்மாக்குள்ள போய் அனுபவம் கொடுக்கறது தானே, அது கொடுக்கலையே, வாயோட நிக்கிறது பயிரோட நிக்கிறது, அது அவ்வளவுதான். ஆத்மாவையும் நோக்குகிறதுன்னா அது அந்த ஆறாவமுதனை தவிர வேற யாருமே கிடையாது அமிர்தம் அப்படின்ற.
பெறற்கரிய வீடுமாய். இது பெறருக்குன்னா யாரு? பக்தி அற்றவர்களுக்கு பெறலாகாத மோட்சத்தை அளிப்பவன் என்று கருத்து. மோட்ச தானத்திற்கு நிர்வாககன் என்னவுமாம். அல்லிமலர் விரையொத்து தாமரை பூவின் பரிமளம் போல் போக்யம் என்றபடி. ஆணல்லன் பெண்ணல்லன் புருஷனாகையாலே ஸ்திரீகளிற்காட்டில் வேறுபட்டிருக்கிறா போலே புருஷோத்தமனாகையாலே புருஷர்களை காட்டிலும் வேறுபட்டவன் என்றபடி. நாட்டிற் காண்கிற ஆணின் படியும் அல்லன் பெண்ணின் படியும். ஏன்னா புருஷோத்தமன் புருஷன் அந்த அல்லன், அது அடுத்த பாசுரத்துல வருது, அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது என்ன? ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லா வலியும் அல்லன் காணலும் ஆகான் உளனல்லன் இல்லை அல்லன் பேணுங்கால் பேணும் உருவாகும் அல்லனுமாம் கோணை பெரிதுடைத்து எம் பெம்மானை கூறுதலே. எப்பேற்பட்ட விலட்சணன் எம்பெருமான்! எம்பெருமானை கூறுதல், எம்பெருமானை பற்றி சொல்லுவதானது கோணை பெரிதுடைத்து மிகவும் பிரயாசமுடையதாய் இருக்கிறது. ஏனெனில் அவன் கல்யாண குணங்கள் ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு இல்லையா? ஒரு புஸ்தகம் இருக்கு, அந்த புஸ்தகத்துல ஒரு 20 சாப்டர் தான் இருக்குன்னா அந்த 20 சாப்டர் படிச்சு முடிச்சிடலாம் நம்ம. இப்போ இந்த 1000 பாசுரங்கள் இருக்கு, படிச்சு முடிச்சிடலாமான்னா 1000 பாசுரங்களுக்கு 1000 ஆச்சாரியர்கள் 1000 வியாக்கியானம் அளிச்சிருக்கா. 1000த்துலயும் டாபிக் என்ன? எம்பெருமான் அவனை கிட்டிந்து பண்ற கைங்கரியம் தான். ஆனா அதுல இருக்கிற அன்வயத்தை முடிக்க முடியுமான்னா முடிக்கவே முடியாது. ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு சுவை இல்லையா? ஆண் அல்லன் ஆணும் அல்லன் பெண்ணும் அல்லன் இவ்விரண்டும் அல்லாத நபும்சகியும் அல்லன், கண்ணார் பார்க்கவும் முடியாதவன், அதுதான் காணலும் ஆகான். உளனல்லன் உள்ளவன் அல்லன் இல்லை அல்லன் இல்லாதவனும் அல்லன். பேணுங்கால் அடியார் விரும்பின காலத்து பேணும் உருவாகும். எப்படி பிரகலாதனுக்கு வந்து அந்த க்ஷணத்துல நரசிம்ம அவதாரமா எடுத்து வந்தார் இல்லையா? என்ன கலக்கக்கூடிய அவதாரங்களா அது ரெண்டும் இல்லையே. அவர்கள் ரூபம் சொல்றேன், அவர்கள் விரும்பின வடிவை உடையவனான அல்லனுமாம், அப்படி அல்லாதவனாயும் இருப்பவன். இதுவே இல்லைனாலும் எம்பெருமான் அப்படியே இருப்பான். ஆதலால் என்க, ஆதலால் என்ன, எம்பெருமானை பற்றி சொல்லுவதானது மிகவும் பிரயாசம் உடையது அப்படின்னு முடிக்கிறார். எம்பெருமானை பேசி தலை கட்டுவது மிகவும் ஆயாச சாத்தியம் என்கிறார். ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லா வலியும் அல்லன் சகல வஸ்து விலக்ஷணன் என்றபடி. இதனால அவன் கம்பேரிசன் அப்படின்னா எந்த விஷயமே கம்பேரே பண்ண முடியாது. அதுதான் அந்த மிக்கார் ஒத்தாரை மாமாயன் அப்படின்னு சொல்றா. எது ஒரு ஒரு ஒப்பே ஒப்ப உப்புமா ஒரு உபமானமே கிடையாது எம்பெருமானுக்குன்னு எதுலயும் சொல்றது. ருக்வேத ஆரண்யகத்தில் ஓதப்பட்டுள்ளதை அடி ஒற்றி இந்த பாசுரம் அப்படின்னு சாதிக்கிறார். இந்த பாசுரத்தை பட்டர் இங்கனம், பட்டர் வந்து உபன்யாசித்து கொண்டு இருக்கையில் கேட்டிருந்த ஒரு தமிழன் என்ன சொல்றாராம், பட்டர் ஒரு காலக்ஷேபம் அன்வயிச்சுன்னு இருக்கார், எடுத்துட்டு இருக்கார். அப்போ ஒரு ஒருத்தர் வந்து அங்க கேட்டுன்னு இருக்கார், ஒரு சிஷ்யர். அவர் சொல்றார், உலகத்துல இருக்கிற எல்லாத்துலயுமே ஏதாவது ஒரு லிங்கத்துல கலக்கணும் இல்லையா, ஸ்திரீலிங்கமா இருக்கணும், இந்த லிங்கமா இருக்கணும், ஆண் லிங்கம் இல்ல புருஷ லிங்கம் இல்லைன்னா நபும்சகம், ஏதாவது ஒரு விதத்துல சேரணும். சேரவே மாட்டானா எப்படி? எம்பெருமான் எந்த மூன்று படியிலும் சேர்ந்திலன் என்றால் சுத்தியம், ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடும் இல்லையா, சுத்தியம் என்று சொன்னபடியாகுமே. பிரம்மம் சுத்தியம் என்றே ஆழ்வார் அருளி செய்வதோ அப்படின்னு கேட்கிறார். பிரம்மம் சுத்தியம்னு சொல்றது இல்லையே நம்மளோட சம்பிரதாயம் என்று கேட்டாராம். அதற்கு பட்டர் அருள்றார், சாமானியே நபும்சகம் அப்படின்னாக்கா ஆணல்ல பெண்ணல்ல அல்லா வலியும் அல்ல, எல்லாமே அல்ல அல்ல வந்துருது. அதுக்கப்புறம் ஆனா என்ன பண்றார், ஆண் அல்லன் பெண் அல்லன் அல்லா வலியும் அல்லன், அங்க வந்து ஒரு மாஸ்குலர் ஜெண்டர் தானே அங்க வருது இல்லையா என்று ஆழ்வார் அருளி செய்திருப்பா, அங்க செய்திருப்பர். அங்க நன்றியே அல்லன் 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 என்றே ஆண்பாலுக்குரிய அன்பிகுதையிட்டு அருளி செய்திருக்கையாலே. என்ன சொல்றாரு அங்க, எம்பெருமான் சாமானிய புருஷன் அல்லன் புருஷோத்தமன் என்று தெரிவிக்கப்பட்டதாகாதோ என்று இத்தை கேட்டு அவன் மிகவும் மகிழ்வுடைந்தான், மிகவும் உகந்தான் அப்படின்னு சாதிக்கிறார். ரொம்ப அழகா. எம்பெருமான் வந்து ஒரு ஸ்திரீயோட கம்பேர், எம்பெருமான் ஸ்திரீயோட கம்பேரே பண்ண முடியாது, அவன் புருஷோத்தமன். ஆணோட கம்பேர் பண்ணான்னா ஆண் வர்க்கம்னா இல்லவே இல்லைன்றாரு ஆச்சாரியர்கள்லாம். எம்பெருமான கம்பேர் பண்ணா இருக்கிறவா எல்லாருமே ஸ்திரீ தான். அப்போ இவன் ஒத்தன் தான் புருஷோத்தமன், விலட்சணமான புருஷோத்தமன்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. கூறுதல் உன்னாரா குடக்கூத்த அம்மானை கூறுதலே மேவி குருகூர் சடகோபன் கூறின அந்தாதி ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும் கூறுதல் வல்லான் உளரேல் கூடுவர் வைகுந்தமே. கூறு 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 கடைசியில கூடு வைகுந்தத்துல அப்படின்னு எவ்வளவு அழகா சொல்றாரு இல்லையா. ஒன்று கூறுதல் ஆறா என்னது, ஒரு குணத்தை சொல்லுதலும் முடியாத குடக்கூத்த அம்மானை, குடக்கூத்தனான கண்ணபிரானை பற்றி கூறுதல் மேவி சொல்லுவதில் ஆசை கொண்டு குருகூர் சடகோபன் கூறின அந்தாதி என்னது, அந்தாதி தொடையில கூறியிருக்காரு இல்லையா. ஓர் ஆயிரத்துள் ஆயிரம் பாசுரத்தினுள்ளே இப்பத்தும் இத்திருவாய்மொழியை கூறுதல் வல்லார் ஓத வல்லவர்கள் உளர் ஏல் இருக்கானா உண்டாகில் அவ அப்படிலாம் இருந்தானாக்க வைகுந்தம் கூடுவர் பரமபதம் சேர பெறுவர் அப்படின்னு எல்லா திருவாய்மொழிக்கும் பலம் சொல்லி தலை கட்டார் இல்லையா, அதுதான் இதுக்கும் சொல்ற. திருவாய்மொழியை கற்பார் இதில் சொன்னபடியே எம்பெருமானை பரிபூர்ணமாக திருநாட்டிலே நித்யானுபவம் பண்ண பெறுவர்கள் என்று பயனுரைத்து தலை கட்டுகிறார். இதில் ஒரு குணத்தை பேசி புகுந்தாலும் பேச தலை கட்ட முடியாமல் மீள வேண்டும்படியானவனாய் குடக்கூத்து முதலான திவ்ய சேஷ்டிதங்களினால் பரம சௌலபியத்தை காட்டி ஆட்படுத்தி கொள்ள வல்லவனான எம்பெருமானை பேச புகுந்து ஆழ்வார் அருளி செய்த அந்தாதி தொடையான இவ்வாயிரத்துள் இத்திருவாய்மொழியை ஓத வேணும் என்னும் விருப்பமுடையோர் உண்டாகில் அவர் வைகுந்தமே கூடுவர் என்றதாயிற்று. இங்க ஈட்டு ஸ்ரீ சுக்தியில ரொம்ப அழகா சொல்றா. முன்னாடி என்ன சொல்லியிருந்தார் ஆழ்வார்? அடியார்கள் குழாங்களை உடன் கூடுவது என்று குலோன் முன்னாடி சொல்லியிருந்தார் இல்லையா? அதுக்கு என்ன ரொம்ப ஒரு எம்பெருமான் இன்னும் வந்து கூடவே இல்லை, நித்திய சூரிகள் கூடவே இல்லை, அந்த ஒரு ஆவேசம் இருக்கு ஆழ்வாருக்கு, ரொம்ப வருத்தம் இருக்கு. அதுல ஆடி ஆடி பதிகம் வந்தது. ஆடி ஆடியில ஒரே வியசனம், ஒரே வருத்தம் அவருக்கு. வியசனப்பட்டதே, அந்த வியசனம்லாம் நம்ம படவே வேண்டாமா. இப்பாசுரம் இத்தனை சொல்லுவதே நான் பிரார்த்தித்து பெற்ற பேரு பெறுவர்கள். நான் அத்தனை வியசனப்பட்டு எம்பெருமான இப்போ நித்திய சூரிகள் குழாம் வந்து என்ன அன்வைக்கிறான்னா, நீங்க இந்த 10 பாசுரம் சொன்னாலே அன்வயிச்சிடலான்னு ஆழ்வார் விதிச்சிருக்காரு. பித்ருதனம் கிடந்தால், இப்போ தனக்கு வந்து என்ன சொல்றது, ஜெனரேஷன் ஜெனரேஷனா வெல்த் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா உட்கார்ந்து வேலையா பண்ணுவோம், நன்னா அன்வைப்போம் அதுல இல்லையா? பித்ருதனம் கிடந்தால் புத்திரன் அழித்து ஜீவிக்கும் அத்தனை ஈரே ஆழ்வார் பட்ட வியசனம் பட வேண்டா, இது கற்றார்க்கு இவர் பேற்றில் அன்வயம் அப்படின்னு எல்லாத்தையும் சேமிச்சு வச்சுட்டாரு ஆழ்வார் நம்மளுக்காக. நம்ம இதை அன்வயிச்சு பெற வேண்டியதான், அவ்வளவுதான் பாக்கி. அதுல பட்டர் வந்து பரமபதத்துக்கு ஸ்ரீரங்கத்துல இருந்து படிக்கட் கட்டின மாதிரி அது. வல்லார் உளரே என்கையாலே இவ்விருள் தருமா ஞாலத்திலே இது ருச்சி உடையார் துர்லபர் என்பது பெறப்படும். ஏன்னா நம்மளுக்கு ருச்சின்ற இருக்கிறது இந்த இடத்துலதான் இருக்கும். இருள் தருமா ஞாலத்துலதான் ருச்சி நம்மளுக்கு. அங்க பெருவீடுல ருச்சி இல்ல, இங்க ருச்சி இருந்தா இது பெற முடியாது. இங்க ருச்சி இல்லைன்னா ஆழ்வார்பட்ட வியசனமே நம்மளுக்கு இல்லாத ஈஸியா வந்து பரமபதம் எம்பெருமான் நித்திய கைங்கரியம் சாதிக்கிறதா ஆழ்வார் சொல்றார். இது வந்து அந்தாமத் அன்பு செய்து பாசுரம். அடுத்தது ரொம்ப அழகா வந்து வைகுந்தா மணிவண்ணான்னு எப்படி வந்து ஆழ்வார் வந்து அப்படியே சிக்கனா போய் எம்பெருமானை பிடிச்சிட்டான் அப்படின்ற பதிகம். இதோட இன்னைக்கு இங்க நிறுத்திக்கலாம். அடுத்தது சமயம் கிடைக்கும் போது வைகுந்தா மணிவண்ணாவோட எளிய விளக்குரை அன்வயிச்சுட்டு பதவுரைக்கு போலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.